கல்யாணி,
வந்து விட்டீர்களா?
வந்துவிட்டேன் கல்யாணி, சுதந்திர மனிதனாக.
அபிராமி சுகமா?
சுகமாயிருக்கிறார். என் தாய்க்கு கொடுத்த வாக்குறுதியை முக்கால் பாகம் நிறைவேற்றி விட்டேன்.
அத்தான், இனிமேலாவது
உன் சொல்லை தட்டவே மாட்டேன். இனி நீதான் எனது உலகம் கல்யாணி.
அத்தான், எங்கோ அடிவானத்துக்கு அப்பால் இல்லாத சொர்க்கத்தை தேடி அலைகிறார்களே, அந்த சொர்க்கம் இந்த சந்திப்பை விட உயர்ந்ததாத்தான்?
கல்யாணி, அடிவானமே ஒரு காணல், அதற்கப்பால் இருக்கும் சொர்க்கமும் ஓர் கற்பனை. செத்தபின் ஜீவன் அதை எட்டி பிடிக்கும் உயிர்களுக்கு ஆறுதல் தரும் இந்த அன்பை தவிர வேறு சொர்க்கமே இல்லை கண்ணே.
அத்தான், அத்தான்,
என்ன
உங்களை ஒரு விஷயம் கேட்கிறேன், கோபிக்காமல் பதில் சொல்லுவீர்களா?
கேள் கல்யாணி, என்ன வேண்டுமானாலும் பயப்படாமல் கேள்.
பட்டணத்தில் உங்களுக்கு தெரிந்தவர்கள் நிறைய இருக்கிறார்களாமே, யாரோ ஒரு பெண் கூட.
ஆம் கல்யாணி, அந்த பெண்ணை தேடிக்கொண்டுதான் போனேன். தேடிப்போன தெய்வ பெண் கிடைத்து விட்டாள். அவள்தான் அபிராமி.
விளையாட்டு வேண்டாம் அத்தான்.
கல்யாணி, புரிந்துவிட்டது உன் கேள்வியின் அர்த்தம். ஊரார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன் உயிரின் மீதே நீ சந்தேகப்படுகிறாய். இதை போல அசட்டுத்தனமான பேச்சுதான் முன்பொரு முறை நம்மை பிரித்தது. இப்போது மறுபடியும் அறிவை குழப்பிக் கொண்டு மனதை வெட்டி விடாதே. பயம் உடலை கொல்லும், சந்தேகம் உயிரையே கொண்டுவிடும். அன்றொரு நாள் சொன்னேன், இன்றும் சொல்லுகிறேன், நன்றாய் நினைவில் வைத்துக் கொள்.